வணக்கம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணை ஒன்றிலிருந்து தான் இந்த சிறிய காணொலியை பதிவு செய்கின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணை யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேராதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணை குழு புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளுக்குடியிருப்பில் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாற்றுப்பண்ணைகளை ஒருங்கிணைத்து மக்கள் விரும்பக்கூடிய அனைத்து வகையான மரக்கன்றுகளையும் தமிழகம் முழுவதும் அனுப்பி வைக்கின்றோம். நீங்கள் விரும்பக்கூடிய மரக்கன்றுகளின் பெயரை எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் எங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்த மரக்கன்றுகளை எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் அல்லது எஸ்டி கொரியர் மூலமாக உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். நம்ம இப்போ பார்த்து கொண்டிருப்பது ஒரு மிகப்பெரிய நாற்றுப்பண்ணை. இங்கே கிட்டத்தட்ட ஒரு இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான கன்றுகள் இருக்கும் இந்த பண்ணையில் மட்டுமே. இது ஆலமரக்கன்று. இந்த கன்றுகளோட உயரம் பார்த்தோம் அப்படின்னா மூன்று அடிக்கு மேலே இருக்கும். அதுக்கும் பக்கத்துலேயே அவக்கோட கன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமது நாற்றுப்பண்ணை பணியாளர்கள் அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாகவே இந்த ஆண்டு விற்பனைக்காக உருவாக்கப்பட்டு இருக்கின்ற அரச மரக்கன்றுகள். இவ்வளவு அரச மரக்கன்றுகள் மொத்தமாக தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காது. இது எல்லாமே மிக மிக விலை குறைவாக கிடைக்கும். இந்த அரச மரக்கன்றுகள் எல்லாம் நம்மளுக்கு எவ்வளவு நன்மை பயக்கும் அப்படின்ட்டு இந்த அரச மரக்கன்றுகளை பற்றி படித்திருந்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும். இதில் இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம நாட்டு ரக கன்றுகள் தான். எல்லாமே விதை போட்டு உருவாக்கிய கன்றுகள். கிட்டத்தட்ட இங்கே மட்டுமே இரண்டு லட்சம் கன்றுகள் இருக்குது. ஒரு நாற்பத்தி எட்டு வகையான மரக்கன்றுகள் இந்த ஒரு இடத்துலையே இருக்குது. நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு இரநூற்றி ஐம்பது வகையான நம்மளோட மரக்கன்றுகள் கிடைக்கும். அதனால் நாங்கள் கூட பெயரை தவற விட்டிருந்தால் உங்கள் மனதில் நீங்கள் விரும்பக்கூடிய மரக்கன்றுகளோட பெயரை எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா போதும். இதுதான் எங்களோட வாட்ஸ்அப் எண். கண்டிப்பாக அந்த மரக்கன்று உங்கள் வீடு தேடி வரும். நன்றி, மகிழ்ச்சி.